Welcome back to my channel friends. Friends, இன்னைக்கு ஸ்ட்ரெஸ்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குரிய முத்திரைகளும் அதே மாதிரி ஸ்விட்ச் வேர்ட்ஸ் ரெண்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா முத்திரைக்கும் முத்திரை நம்ம சொல்கிறோம், ஏன் அதோட சேர்த்து ஸ்விட்ச் வேர்ட் நம்ம இந்த இடத்துல யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, சி நம்மளோட உடம்புல பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமே ஃபைவ் எலிமெண்ட்ஸ் தான். அந்த எலிமெண்ட்ஸ் உடைய ஏற்றத்தாழ்வுகள் எந்த எனர்ஜி அதிகமாக இருக்குது, இப்போ ஸ்ட்ரெஸ்னால என்ன ஏதோ ஒன்று லோவாயிடுது, நம்ம வந்து வீக் ஆகிடுறோம். ஸோ அப்போ நம்மளால் அதை கட்டுப்படுத்த முடியாமல் நம்ம ஏதோ ஒரு நம்ம உடம்புல வந்து ஒரு பூதம் வந்து வீக் ஆகிறதுனால தான் நம்ம உடம்புல இப்படி வருது. ஏன்னா நம்ம உடம்புல ஐம்பூதங்கள் அதுக்குரிய சக்திகள் இருக்குது. ஸோ அந்த எனர்ஜியை சரி பண்ணுறதுக்கு நம்ம முத்திரை யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி ஓகே முத்திரை அந்த இப்போ ஒரு ஒரு இடத்துல இருந்து stress ஆகி உட்காந்துருக்கோம். ஸோ அப்போ நம்ம உடம்புல அந்த ஸ்ட்ரெஸ்னால எந்த பிரச்சனைகளும் வராமல் இருக்கிறதுக்காக அந்த பூதங்கள் வந்து நம்ம சரி பண்ணிக்கிறோம். ஆனால் அந்த ஸ்ட்ரெஸ்ஸையும் குறைக்கிறோம் அந்த முத்திரைகள் மூலமாக. பட் இம்மிடியட்டாக நம்மளோட மனசை ஒருநிலைப்படுத்தி நம்ம அதில் ஒரு ஆள் சுவாசம் பண்ணோம்னா நம்மளால் அன்னைக்கு வந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளிவர முடியும். அதுக்கு வந்து இந்த ஒரு ஸ்விட்ச் வேர்டு வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையாக உதவி பண்ணும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு முத்திரை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல மண் பூதங்கள் தான் அதிகமான கவலைகளை உருவாக்குறது வந்து மண் பூதம் தான். ஸோ நம்ம ரொம்ப கவலைப்பட பட பட மண்பூதம் ஏற்றத்தாழ்வுக்கு வரும். அதே மாதிரி மண்பூதம் சில விஷயங்கள்னால சாப்பாட்டு வழிமுறைகள்னால சரியா இல்லைன்னாலும் நம்மளுக்கு எப்பயுமே கவலையோடையே எதனாலும் நினச்சி கவலைகள் இருந்துகிட்டே இருக்கிற சூழ்நிலைக்கும் நம்ம வந்துடுவோம். இந்த மாதிரி எந்த பிர எதனால எப்படி மாறி வந்திருந்தாலும் அதை சரி பண்ணுறக்குரிய முத்திரை பிருத்திவி முத்திரை, மண் முத்திரை. ஸோ நம்ம உடம்புல மண் நல்லா இருந்தால் மித்த எல்லா பூதங்களையுமே சரி பண்ண முடியும். மண் தான் முதல்ல நம்ம வந்து கெடுத்துக்கிற, நம்மளா போய் கெடுத்துக்கிற ஒரு விஷயம் வந்து அந்த சாப்பாடுனால மண்பூதம் வந்து வீக் ஆயிடுது. மண்பூதத்துக்குரிய சம்மந்தப்பட்ட ஒரு இமோஷன் வந்து கவலை. ஸோ அதை சரி பண்ணிட்டா அடுத்தடுத்த இமோஷன்ஸ் எதுவுமே வராது நம்மளுக்கு. ஸோ அதனால மன அழுத்தத்தில் முக்கியமான ஒரு முத்திரை பிருத்திவி முத்திரை. நம்மளோட மோதிர விரலும் பெருவிரலையும் இது மாதிரி ஒன்று சேர்த்து வச்சுட்டு ஒரு நாளைக்கு பத்து பத்து நிமிஷம் மூணு வேளை வந்து நீங்கள் செய்யலாம். உங்கள் உங்கள் மடியில் உங்கள் தொட மேலே இப்படி மேல் நோக்கி கை வச்சுக்கோங்க. உட்காந்துட்டு செய்யலாம், தரையில உட்காரலாம், இல்லை சேரில் உட்காந்துட்டும் நீங்கள் பண்ணலாம். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்கன்னா அந்த டைம் மட்டும் நீங்கள் படுத்துட்டும் இந்த முத்திரையை நீங்கள் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இன்னொரு சிலர் இருப்பாங்க, ஸ்ட்ரெஸ்னால அவங்களோட உடம்புல ஏகப்பட்ட வலிகள் இருக்கும். அந்த சிலருக்கு வலி இருக்கிறதுனாலையும் stress இருக்கும். இந்த ரெண்டு விஷயங்களுக்குமே உடம்புல என்ன சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாயுக்கள் வந்து அதிகமாக சேர ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த வாயுக்கள் வெளியேற்றிட்டோம் அப்படின்னா அந்த வலியும் குறைய ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி அந்த வாயு அதிகமாக இருக்கும் போது தான் ஓவர் திங்கிங் அப்படிங்கிற ஒரு விஷயமே வரும். முக்கியமான ஸ்ட்ரெஸ்ஸுக்கு காரணம் ஓவர் திங்கிங் தான். ஸோ அந்த ஓவர் திங்கிங்கை நீங்கள் குறைக்கிறதுக்கும், அதே மாதிரி ஓவர் திங்கிங்னால நைட்டு தூக்காமல் படபடபட இருந்துகிட்டே ஆன்சைட்டியாகவே இருக்கீங்கன்னா அதையும் குறைக்கிறதுக்கு வாயு முத்திரை உங்களுக்கு உதவி பண்ணும். வாயு முத்திரை எப்படி பண்ணணும்னா, இந்த ஆள்காட்டி விரலை பெருவிரலோட அந்த கீழே இருக்கிற அந்த கோட்டில் கொண்டு போய் இப்படி வச்சு பெருவிரலை அது மேலே வந்து நீங்கள் மடக்கிடணும். வச்சு உங்கள் மடி மேலே உங்கள் தொடையில இப்படி மேல் நோக்கி வைங்க. இதுதான் வந்து வாயு முத்திரை. வாயுவை நம்ம குறைக்கிறோம் உடம்புல இருந்து. இது மூலமாக உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸும் குறையும், ஸ்ட்ரெஸ்னால வந்திருக்கிற உடம்புல இருக்கிற வலிகளும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதோடு சேர்ந்து உங்கள் உடம்புல இரத்த ஓட்டம் சரியாக இருந்துட்டா இந்த stress வந்து அடிக்கடி வராது. இரத்த ஓட்ட குறைபாடு இருக்கிறதுனால, பிராணன் சக்தி குறையா இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து அடிக்கடி stress வந்து வர ஆரம்பிக்குது. ஸோ அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு பிராண முத்திரை வந்து நீங்கள் உபயோகப்படுத்தலாம். பிராண முத்திரை செய்கிறதுக்கு சுண்டு, இந்த நம்மளோட மோதிர விரல், இந்த சுண்டு விரல் ரெண்டையும் பெருவிரலோட இணைக்கணும். ஸோ இது இவ்வளோதான். இதை வந்து நீங்கள் படுத்திருக்கும் போது கூட நீங்கள் இந்த முத்திரை வந்து பண்ணலாம். ஸோ இந்த முத்திரை பண்ணும்போது உங்களோட ரத்த ஓட்ட குறைபாடு நீங்கும். ஏன் அப்படின்னா stress ஆனாலே நம்மளோட உடம்புல அவ்வளோ சேனல்ஸ் இருக்குது. அதில் எந்த ஒரு சேனல் தடைப்பட்டாலும் ரத்த ஓட்டம் வந்து சீராக இருக்காது. உடனே என்ன ஆகிடும் அப்படின்னா தூக்கம் வராது. அப்போது அவங்க எல்லாருமே இந்த முத்திரை பண்ண பண்ண உங்களுக்கு ரத்த ஓட்டமும் சீராகும், படபடப்பு இல்லாமல் நல்ல தூக்கம் வரும். காலை எழுந்த உடனே உங்களுக்கு வந்து நீங்கள் பிரிஸ்கா முந்த நாளோட stress வந்து சுத்தமாக மறந்துடும். அது அப்படியே ஒரு கண்டினியூ வந்து ஆகாது. அதுக்கு நீங்கள் இந்த முத்திரை. அப்போது நான் மூணு வகையான முத்திரையில் உங்களுக்கு mana alutham இதில் எந்த வகையில் இருக்குது, அதனால உங்களுக்கு உடல் ரீதியாக என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு பார்த்து நீங்கள் அந்த ஒரு முத்திரை மட்டும் நீங்கள் பண்ணால் போதும். ஓகே, இப்போ ஜென்ரலாக எந்த பூதம் இம்பேலன்ஸ் இருந்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸை நான் வந்து stress லெவல்லேருந்து ஓகே நான் stress ஆகிட்டேன், இப்போ நான் வந்து ஒரு விஷயம் நடந்தது, எல்லாருக்குமே stress ஆகும், ஆகிட்டோம், ஓகே, இப்போ அதுலேருந்து நான் டக்குன்னு என்னை வந்து ரெக்கவர் பண்ணி வரணும் அப்படின்னா அதுக்கு எந்த இடத்துல எப்போ வேணாலும் எத்தனை தடவை வேணாலும் சொல்லலாம், அதே மாதிரி எழுதலாம், சரியாக்க முடியும் அப்படின்னா மந்திர வார்த்தைகள் தான். நான் நிறைய ஸ்விட்ச் வேர்ட் போட்டிருக்கேன். ஸ்விட்ச் வேர்ட் நம்மளுக்கு எப்படி நம்ம அலை வரிசைகளை மாற்றி நம்மளுக்கு உதவி பண்ணுதுங்கிறதுக்கும் நான் நிறைய டீட்டெயில் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு together change wings move on with love, இதுதான் இந்த மந்திர வார்த்தை.
Together, change, wings, move on with love. So இதை திருப்பி திருப்பி நைட்டு படுக்கும் போதாக இருக்கலாம், இல்லை எப்போ stress ஆகுறீங்களோ அப்போ ஒரு பிராணாயாமம் ஒரு சின்னதாக அப்படியே மூச்சை இழுத்து விட்டுக்கிட்டே இந்த ஒரு ஸ்விட்ச் வேர்டை கவனம் வச்சு செய்யும்போது இம்மிடியேட்டாக உங்களால் போ அந்த மனநிலைமை மாற்ற முடியும். இல்லை சூழ்நிலைகளே நீங்கள் எ எதனால stress ஆனீங்க, ஒரு ஒரு பர்சன்னால தான் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணுங்கள், அந் அந்த சூழ்நிலைகளுமே வந்து மாற ஆரம்பிக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு செய்யும்போது அந்த பாசிட்டிவ் எண்ணங்கள் மா வரும், வந்து அந்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஸ்விட்ச் வேர்ட் உடனே ரிலீஃப் ஆகிறதுக்கு யூஸ் பண்ணுங்கள். முத்திரைகளை நல்லா ஆராய்ந்து உங்களுக்கு எந்த முத்திரை வேணுமோ அதை யூஸ் பண்ணி உங்களோட மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் விடுபட்டுக்கோங்க. உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எவ்வளவோ பேர் படிக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அஃபெக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் நம்ம மாத்திரை பரிந்துரை பண்ண முடியாது. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் வயதானவர்கள் கூட படுக்கையில இருந்துகிட்டே படபடப்பாக இருக்குது, தூக்கம் வரலன்னா இந்த முத்திரைகளை நீங்கள் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி இது வந்து எல்லாராலையும் பக்க விளைவில்லாம செய்ய முடியறதுனால நீங்கள் வந்து இதை வந்து ரொம்ப சின்ன பிள்ளைங்கள்லேருந்து சிறியவர் முதல் பெரியவர் வரைக்கும் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன்.